يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் பைஹக்கி இமாம் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். ஹதரத் ஆமிர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய நபி, நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரை விட மேலான கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மர்ர பினாசின் யதஜாதௌன மிஹ்ராசன், நம்முடைய கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மனிதர்களை கடந்து சென்றார்கள். அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்றால், தூக்குவதற்கு ரொம்பவும் சிரமமான பிரம்மாண்டமான கல்லை தூக்கி கொண்டு செல்கிறார்கள். அதன் காரணமாக அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், நாங்கள் எல்லாம் வீரர்கள், பார்த்தீங்களா எவ்வளவு பெரிய கல்லை நாங்கள் தூக்கிட்டு போறோம் பார்த்தீங்களா, அல்லாஹ் அக்பர், நாங்கள் எல்லாம் பலசாலிகள், நாங்கள் தெம்பா இருக்கிறோம், நாங்கள் பலசாலிகளாக இருக்கிறோம், நாங்கள் வலுவானவர்களாக இருக்கிறோம் என்று மக்களுக்கு சொல்லும் முகமாக பிரம்மாண்டமான கற்களை சுமந்து செல்லக்கூடிய சில மனிதர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து சென்றார்கள். இன்னைக்கு கூட உடற்பயிற்சி அப்படித்தானே செய்கிறாங்க. வெயிட், அந்த வெயிட்டு கூடிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் காலங்கள் போக போக அவர்கள் தூக்கக்கூடிய அந்த வெயிட்டினுடைய அளவு, கணத்தினுடைய அளவு அதிகமாகிக் கொண்டே போகும். அப்ப அவர்கள் என்ன விளங்கி கொள்வார்கள்? நான் ரொம்ப பலசாலி ஆயிட்டேன், முந்தி நான் 20 கிலோ தூக்குனேன், இப்ப 50 கிலோ தூக்குறேன், இப்ப 100 கிலோ தூக்குறேன். அல்லாஹ் அக்பர். அந்த கனமான பொருளை தான் தூக்குவதன் காரணமாக தன்னை ஒரு பலசாலி என்று மனிதன் விளங்குகிறான். இந்த நிலை அப்போதும் இருந்துச்சு, பெருமானாருடைய காலத்திலேருந்து இருந்துச்சு. அல்லாஹ் அக்பர். உடனே அவங்கள பார்த்து இப்ப காலை நம்முடைய கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, தஹஸபூன ஷித்தத்தை பி ஹமலில் ஹிஜாரத்தி, இந்த கனமான பிரம்மாண்டமான கற்களை நீங்கள் சுமந்து செல்வதன் காரணமாக நான் பெரிய பலசாலி என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா அப்படின்னு பெருமானார் கேட்டாங்க. தூக்க முடியாத கல்லை நாங்கள் தூக்குகிறோம், எனவே நாங்கள் எல்லாம் பலசாலிகள் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? அதெல்லாம் கிடையாதுன்ட்டாங்க பெருமானார். பிரம்மாண்டமான கற்களை தூக்கக்கூடியவன் அல்ல பலசாலி, அவனை பலசாலி என்று யாரும் சொல்ல முடியாது. பிறகு உண்மையான பலசாலி யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னம ஷித்தத்து, உண்மையான பலசாலி யார் என்றால் ஐயம் தலி அர்-ரஜுலு கைதன் சும்ம யக்லிபஹு. அல்லாஹு அக்பர். ஏதோ ஒரு காரியம் அவனுக்கு முன்னால் நடந்த ஏதோ ஒரு நிகழ்வும் அவனுடைய உள்ளம் முழுவதையும் கோபத்தால் அப்படியே நிரப்பிவிடும். அவ்வளவு கோபம் வரும் அவனுக்கு. அந்த மாதிரி நிகழ்ச்சி தனக்கு முன்னால் நடைபெறும். அந்த கோபம் அப்படியே நிரம்பிவிடும், அவனுடைய உள்ளத்தையே மூடிடும், அவ்வளவு கோபம் வரும். அல்லாஹு அக்பர். ஆனால் அதன் பிறகு அந்த கோபத்தை அவன் வென்று விடுவான். அந்த கோபத்தை பிரயோகம் செய்ய மாட்டான், அதை வெளிக்காட்ட மாட்டான். அந்த வந்த கோபத்தை அப்படியே மென்று விழுங்கி உள்ள அடக்கிடுவான். அல்லாஹு அக்பர். அந்த கோபத்தை இவன் ஜெயித்து விடுவான். ஆனால் பெரும்பான்மையான மனிதர்களுடைய விஷயத்தில் கோபம்தான் மனிதர்களை ஜெயிக்கிறது. அதனாலதான் வாழ்க்கையில் எத்தனையோ தோல்விகள், புருஷன் பொண்டாட்டி பிரிவு, அண்ணன் தம்பிக்கு மத்தியில பிரிவு, 20 வருஷமா கூட்டாளியா இருந்தவன் நண்பர்களுக்கு மத்தியில பிரிவு, ஜமாத்துல பிரிவு, மாநிலத்துல பிரிவு, எல்லாம் காரணம் என்ன? கோபம். கோபம் நம்ம ஜெயிச்சிருச்சு, நம்ம கோபத்திட்ட தோத்து போயிட்டோம். பெருமானார் சொன்னாங்க, நீ பிரம்மாண்டமான கல்லை தூக்குவதால் நீ பலசாலி அல்ல. உச்சமான கோபம் வருகிற போது அந்த கோபத்தை அப்படியே அடக்கி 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 மென்று விழுங்கி அதை நீ மிகைக்க வேண்டும். அந்த கோபம் உன்னிடத்திலே தோற்று போய்விட வேண்டும். இந்த நிலை உங்களில் யாருக்கு வருகிறதோ அவர்கள்தான் உண்மையான பலசாலிகள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலம் என்கிற அந்த வார்த்தைக்கு ஒரு அற்புதமான விளக்கம் நமக்கு தந்திருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த ஹதீத் பைஹக்கி ஷரீஃபில் பதிவாகி இருக்கு. இந்த ஹதீதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களும் என்ன வேண்டும்? நான் இப்ப பலசாலியா இல்லையா? எத்தனை தடவை நான் கோபம் உச்சத்திற்கு வருகிற போது அதை அப்படியே மென்று விழுங்கி அதை என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகிறேன். எத்தனை தடவை வாழ்க்கையிலே கோபம் என்னிடத்திலே தோற்று போகிறது? அதை ஒவ்வொரு முஸ்லீமும் யோசிக்க வேண்டும். அப்படி நம்மிடம் கோபம் தோற்று போகுமையானால் நாம் பார்ப்பதற்கு நோஞ்சா மாதிரி ஒல்லியா ஒல்லி குச்சி மாதிரி இருந்தாலும் சரிதான், நடக்கக்கூட தெம்பு இல்லாம இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு பெயர் பலசாலி முகமது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனால் ஒரு மனிதன் ஆஜாபாகுவான உடலோடு இருக்கிறான், கோபம் வருகிற போதெல்லாம் அதை பிரயோகம் செய்கிறான்.
அதை காட்டி விடுகிறான் என்றால் பெருமானாருடைய பார்வையிலே அவன்தான் நோஞ்சான், அவன்தான் பலகீனமானவன், அவனல்ல பலசாலி, உடலால் அல்ல பலம், அந்த கோபத்தை அடக்குகிறவன் தான் பலசாலி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறார்கள் நண்பர்களே. எனவே கடந்த காலங்கள் எப்படி கழிந்ததோ இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் நாம் ஒவ்வொருவரும் இந்த பயானை உலகத்தில் எங்கெல்லாம் இருந்து யார் யாரெல்லாம் கேட்கிறீர்களோ உங்களுடைய கோபங்களை நீங்கள் வெல்லுங்கள். கோபம் உங்களிடத்திலே தோற்று போகட்டும். அதன் பிறகு பாருங்கள் உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று. அந்த நிலையிலே நாம் ஒவ்வொருவரும் பலசாலியாக மாறுவோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி சுப்ஹானல்லாஹி.